வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின் சம்பாவுக்கு ஏற்ற 6 சிறந்த நெல் ரகங்களை தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். பின் சம்பா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே புரட்டாசி மாதங்களை தொடங்கி ஐப்பசி மாதம் கடைசி வரைக்குமே பின் சம்பான்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த பின் சம்பாவில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மழையும் அதிகப்படியான வெள்ளத்தாக்கமும் ஏற்படும். ஸோ அதற்கு நீங்க எந்த மாதிரியான நெல் ரகங்களை நீங்க தேர்வு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு ஏற்ற நெல் ரகமும் மற்றும் மழை மற்றும் காற்றுக்கு சாயாத நெல் ரகமும் நீண்ட காலம் மற்றும் மத்திய கால நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணணும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பயிர் பண்ணா இயற்கை சீற்றத்துல அடி வாங்கி நிறைய நெல் சேதாரம் ஏற்படும். ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல சேதாரம் ஏற்பட்டிருந்தது. ஸோ அதெல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு பயிர் பண்றது ரொம்பவே நல்லது. ஸோ அதற்கான நெல் ரகங்களை தான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னி. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 1.85 டன் மகசூல் தரும். அதுவே நீங்க அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 டன் வரைக்கும் உங்களுக்கு மகசூல் எடுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயிர் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா அந்த விவசாயிகள் எல்லாமே இந்த வெள்ளை பொன்னின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. சமையலுக்கு ரொம்பவும் ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகமும் கூட. ஸோ அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா IR 20ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவும் ஒரு மத்திய கால நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். ஸோ குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 2 டன்னும் அதிகபட்சமா உங்களுக்கு 2.5 டன் வரைக்குமே மகசூல் எடுக்கலாம். இந்த நெல் ரகமும் சமையலுக்கு ஒரு சுவையான ஒரு நெல் ரகமும் கூட. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் சாயும் திறன் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவு. ஸோ கண்டிப்பா இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா காற்று மற்றும் மழைக்கு தாங்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். IR 20 ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஸோ கண்டிப்பா நீங்க இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cr 1009 பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 155 நாள்ல இருந்து ஒரு 160 நாள் வயதுடைய ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2.1 டன்னுல இருந்து 2.5 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். இது பாத்தீங்கன்னா பெரிய குடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இட்லிக்கு மாவுக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க. இந்த அரிசி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாள் இந்த நெல் வயல் பாத்தீங்கன்னா தண்ணியிலே மூழ்கி இருந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வீரியம் உள்ள ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த CR 1009 sub 1 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். ஸோ அடுத்தபடியா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Co 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாள் வந்து ஒரு 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.3ல இருந்து 2.7 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு மகசூல் எடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் தாங்க. மழை மற்றும் காற்றுக்கு சாயாத ஒரு நெல் ரகம். அதே மாதிரி நீர்பிடிப்பு பகுதிகளும் இந்த நெல் ரகத்தை ஒரு 5 நாள் வரைக்கும் முழுமையே இருந்தாலும் ஒன்றாகாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரெக்கவரி ஆகக்கூடிய ஒரு நெல் ரகம் இந்த Co 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் கொஞ்சம் சன்னமா தாங்க இருக்கும். சமையலுக்கும் இந்த நெல் ரகத்தை பயன்படுத்தலாம். இது ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்துல தேர்வு செஞ்சு பயிர் பண்றாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிபிடின்னு சொல்லக்கூடியது 5204. இது ஆந்திரா பொன்னின்னு சொல்லுவாங்க. ஸோ சில இடங்கள்ல பாபாட்லான்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 145 நாள்ல இருந்து ஒரு 150 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.4ல இருந்து 2.7 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே குட்டையா இருக்கும். நோய் எதிர்ப்பு திறன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லலாம். ஸோ அதிகப்படியான நோய் தாக்கும். ஸோ அதுல இருந்து ரெக்வயர் பண்ணி எடுக்கிறதும் சீக்கிரமாவே எடுத்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான நெல் ரகம். சமையலுக்கும் இது சுவையா இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். மிகவும் சன்னமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா சம்பா பருவத்துல பயிர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீர்ல மூழ்கி இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.6 டன்னுல இருந்து 3 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. ஸோ இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சன்னமா தாங்க இருக்கும். ஸோ இந்த நெல் ரகமும் சமையலுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட இயற்கை தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு சாயாத ஒரு நெல் ரகம். ஸோ இயற்கை சீற்றத்தை தாங்கக்கூடியதுல ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ சம்பாவுக்கும் சரி பின் சம்பாவுக்கும் சரி இந்த ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். நல்ல மகசூல் தரக்கூடியது, நல்ல லாபமும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு அப்டேட்டா தெரியும். ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நெல் வயல்ல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, வேற ஏதாச்சும் பயிர்களை உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னாலும் நீங்கள் பர்சனலாக கேள்வி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.